நேற்றைய தினம் மதுரையில் எங்கள் தலைவர் ஒருவருடைய வீட்டுக்கு அந்த படிவத்தை அதிமுகவுடைய கவுன்சிலர் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். அதிமுக கவுன்சிலருக்கு இந்த படிவத்தை விநியோகிக்கிறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? பிஎல்ஓ அவர்கள்தான் இந்த படிவத்தை ஒவ்வொரு வீடாக கொண்டு வந்து கொடுத்து சம்பந்தப்பட்ட வாக்காளரிடம், வாக்காளராக பதிவு செய்ய விரும்பக்கூடியவரிடம் கையெழுத்தை பெற்றுக் கொண்டு படிவத்தை கொடுப்பார்கள் என்றுதான் தமிழக தேர்தல் ஆணையர் அறிவித்தார். ஆனால் அதிமுக கவுன்சிலர் ஏதோ வீடு வீடாக நோட்டீஸ் கொடுப்பதை போல இந்த படிவத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். எங்களுடைய தலைவர் அவரை கேட்டிருக்கிறார், அண்ணே இதை உங்கள்கிட்ட கொடுத்தது யாரு? அவர் சொல்லியிருக்கிறார், பிஎல்ஓ தான் வந்து கொடுத்து எனக்கு நேரம் இல்லை, நீங்க கொடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு போனாருன்றார். அதோட விட்டா கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் அவர் கேட்டதுதான் ரொம்ப விசேஷம். இந்த ஃபார்மை வாங்கிக்கிட்டு அப்படியே என்னுடைய ஃபாரத்தையும் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருங்கன்னு இருக்கார். எஸ்ஐஆரை எடப்பாடி அவர்கள் ஆதரிக்கிறார். அதை ஆதரித்து உச்சநீதிமன்றத்தில் அவர்களும் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த எஸ்ஐஆர் திட்டத்தை தீவிரமாக அமல்படுத்திய தீர வேண்டும் என்று விரும்ப இருக்கிற பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி கூட உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கவில்லை. எஸ்ஐஆர் அமல்படுத்திய தீர வேண்டும் என்று அவர்கள் நீதிமன்றத்தை நாடவில்லை. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே எஸ்ஐஆரை அமல்படுத்திய தீர வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் போட்டிருக்கிற மனுவுக்கு எதிராக அவர் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். பகிரங்கமாக அவர்கள் இதை ஆதரிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் கூட்டிய கூட்டத்திலேயும் ஆதரிப்பதாகத்தான் அவர்கள் தங்களுடைய வாக்குமூலத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இப்போது நான் கேட்க விரும்புவது, உங்களுடைய அதிமுகவுடைய கவுன்சிலராக இருப்பதற்கு இந்த படிவத்தை எப்படி நிரப்புவது என்று தெரியாமல் எங்களுடைய கட்சி தலைவரத்திலே கொண்டு வந்து கொடுத்து, அன்னை தயவு செய்து இதை நிரப்பி கொடுங்க, இதை கேட்டுக்கிறதுலாம் எனக்கு ஒண்ணு வழங்கல என்று சொல்லி இருக்கிறாரே. அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாம் உண்மையிலேயே இந்த பணி நிறைவடைகிற போது அதிமுகவுடைய அனைத்து தொண்டர்களும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவார்கள் என்கிற உத்தரவாதத்தை எடப்பாடி அவர்களால் தர முடியுமா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். ஆகவே இங்கே நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ திமுக தலைமையிலான கூட்டணி கட்சியினுடைய வாக்குகள் பறிபோய்விடும், எங்களுடைய வாக்குகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தவில்லை. ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய ஆறரை கோடி வாக்காளர்களின் வாக்குகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போர்க்கோலத்தை தமிழகம் பூண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தேர்தல் ஆணையம் அதாவது இந்த விவேக் ஒரு படத்துல ஒரு காட்சி வரும், எப்படி இருந்த தேர்தல் ஆணையம் இப்ப எப்படி ஆயிடுச்சு, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி இப்ப தேர்தல் ஆணையம் இருக்கு. தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையராக டி என் சேஷன், தமிழ்நாட்டை சேர்ந்த டி என் சேஷன் அவர்கள் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தார். அப்பொழுதுதான் தேர்தல் ஆணையத்துக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கிறது, எவ்வளவு தன்னாட்சி பெற்ற அதிகாரம் பெற்ற அமைப்பாக அது இருக்கிறது, சட்டம் எவ்வளவு வானளாவிய அதிகாரத்தை அதுக்கு வழங்கி இருக்கிறது என்பதையெல்லாம் நாட்டில் நாட்டு மக்கள் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டார்கள். அவர் எடுத்தப்பட தடாலடியான நடவடிக்கைகளை நமக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், சிலருக்கு பொருந்தாததாக இருக்கலாம். ஆனால் தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு, தேர்தலை ஜனநாயக பூர்வமாக நடத்துவதற்கான அனைத்து விதமான அதிகாரங்களையும் தேர்தல் ஆணையம் பெற்றிருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தியவராக திரு டி என் சேஷன் அவர்கள் இருந்தார்கள். அப்படி இருந்த தேர்தல் ஆணையம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? அமித்ஷாவும் மோடியும் ஆட்டி வைக்கிற பொம்மையாக இந்திய தேர்தல் ஆணையம் மாறிவிட்டது. பொம்மையாட்டக்காரனுடைய கையிலே இருக்கக்கூடிய நூலுக்கு ஏற்ப, நூல் அசதிக்கேற்ப ஆடக்கூடிய ஒரு பொம்மையாக இந்திய தேர்தல் ஆணையம் மாறிவிட்டதா இல்லையா? அவர்கள் தன்னாட்சி அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கிறார்களா? ஜனநாயகபூர்வமாக தேர்தலை நடத்துவோம் என்று அவர்களால் சொல்ல முடியுமா? இதுவரைக்கும் நடந்திருக்கிற பல தேர்தல்களில் எத்தனையோ மோசடிகள், முறைகேடுகள் நடைபெற்றது என்பதை அம்பலப்படுத்தியதற்கு பிறகும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒன்றாகத்தானே தேர்தல் ஆணையம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தினால் எப்படி அது நியாயமான தேர்தலாக இருக்க முடியும்? ஜனநாயக பூர்வமான தேர்தலாக இருக்க முடியும்? இந்த தேர்தல் ஆணையம், முதலில் இந்த தேர்தல் ஆணையர்கள் அரசியலமைப்புக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். அரசியலமைப்பு சட்டம் என்ன அதிகாரத்தை வழங்கியிருக்கிறதோ அதன் அடிப்படையில் அவர்கள் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர ஆளுங்கட்சியினுடைய கைத்தடியாக அவர்கள் நடந்து கொள்வதை ஒருபோதும் நாம் அனுமதிக்க முடியாது என்ற முறையிலேதான் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக இந்த கடும் கண்டன போராட்டத்தை நாம் நடத்திக் கொண்டிருக்கிறோம்.